ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
ஆலய தரிசன விதி பற்றி கூறமுடியுமா?
ஆலய தரிசன விதி பற்றி சொல்ல முடியுமான்னா நிறைய விதி இருக்குது. அதில் ஒரே ஒரு விதி எனக்கு ஞாபகத்தில் வருது. என்னன்னா, கோபுரே சிகரே துவாரே அர்ச்சகே மூலலிங்கே அப்படின்னு ஆகமத்தில் சொல்கிறது. நம்ம வந்து கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறோம்னா, நான் சொல்றது பெரிய சிவாலயங்கள், திருக்கடையூர், திருவெண்காடு, சிதம்பரம், திருவண்ணாமலை, திருவானைக்கா, அந்த மாதிரி பெரிய சிவன் கோயில்கள். அந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா முதல்ல கோபுரம், அந்த மிக உயர்ந்த வானளாவிய கோபுரங்களை அந்த ஆலயங்கள் பெற்றிருக்கும். அதில் கோபுரத்தை தரிசனம் பண்ணணும்னு சொன்னான். கோபுரம்னா இந்த இடத்துல எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த மேலே வச்சிருக்கிற கலசத்தை குறிக்கிறது. நம்ம எப்பொழுதுமே கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் மானுட மனம் பலவற்றை சிந்திக்கும். ஏதோ சிந்தனையில் இருக்கும், முழிச்சுனதுனாலே சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சிந்தனைகள் போகிறதுக்காக அந்த கோபுரத்தை பார்த்தோம்னா அது ஆகாசத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அந்த ஆகாசம் அப்போ வெறும் ஒரு மனசுல ஒரு வெற்றிடத்தை தோற்றுவிக்கும். அந்த வெற்றிடத்தை தோற்றுவித்த உடனே இப்ப நம்ம ஏற்கனவே மனசுல நினைச்சதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஆகாசத்தையே பார்க்கறது. அந்த ஆகாசத்தை பார்த்து அப்படியே மெதுவா கோபுர கலசத்தை பார்க்குறோம். அப்படி பார்த்துட்டு அந்த கலசத்துல அந்த ராஜகோபுரம்னு சொல்லுவார் நுழைவாயில், அதுல பார்த்தீங்கன்னா பலவிதமான சிற்பங்களை போட்டிருப்பா. அந்த சிற்பங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொன்மம் இருக்கும். தொன்மம்னா என்ன? ஒரு கதை. இப்ப காலசம்ஹாரமூர்த்தி அப்படின்னா சாமி வந்து யமனை உதைக்கிற மாதிரி, மார்க்கண்டேயர் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணப்பனுக்கு அனுகிரகம் பண்றா, ஒரு கண் எடுத்து அப்புறா மாதிரி சாமி அனுகிரகம் பண்ற மாதிரி, இதை மாதிரி புராணங்கள் பொருந்திய பல விக்கிரகங்களை ராஜகோபுரத்தினுடைய இரண்டு பக்கங்களிலும் செதுக்கி இருப்பார். நாலா பக்கமும் இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது அந்த இறை பற்றிய சிந்தனை இயல்பாக நமக்கு தோன்றும். அதாவது ஆகாயத்தை பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பண்ண சிந்தனையெல்லாம் போகும். இப்ப கலசத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே வரும். அப்ப அந்த கோபுரம், ராஜகோபுரத்தை பார்க்குறோம். அந்த ராஜகோபுரத்துல பல விதமான விஷயங்கள் இருக்கு. அதுல கீழே பிரதான துவாரத்துக்கிட்ட வரும்போது அந்த கோயில் தொடர்பான சிற்பங்களை போடுறது வழக்கம் சிற்ப சாஸ்திரத்துல. திருக்கடையூர்ல பாத்தீங்கன்னா கீழே காலசம்ஹாரமூர்த்தி, அபிராமி, காரி நாயனார், கலய நாயனார் இவர்கள்லாம் அனுகிரகம் பண்ணதை முதல் வரியில போட்டிருப்பான். அதனால அந்த கோபுரத்தை பார்க்கணும். அப்படி கோபுரத்தை பார்க்கும்போது அந்த சிற்பங்கள் மூலியமா அந்த தொன்மங்கள் நம்ம அறிந்து அப்ப அந்த சிவனை பற்றிய சிந்தனை நமக்கு உள்ளே தோன்றும். அதுதான் கோபுரே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகரே அப்படின்னு சொல்றா. இந்த கோபுரே சிகரே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு அடுத்தது இந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டோமா உள்ள போறோம். இந்த சிகரம் அப்படின்னா என்னன்னா மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒத்த கோபுரத்தை தான் சிகரம்னு சொல்ற வழக்கம். அப்ப ராஜகோபுரத்துல நிறைய இருக்கும், 3, குறைந்த பக்கம் 3, 5, 7, 9. ஆனா மூலஸ்தானத்து கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே கோபுரமா இருக்கும். அதுதான் சிகரம். அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணி அதை எட்டியிருந்து பார்க்கும்போதே தெரியும் அது கோபுரே சிகரே. அதுக்கப்புறம் துவாரே அப்படின்னா துவாரபாலகர்களை தரிசனம் பண்ணணும். கோபுரே சிகரே துவாரே. இந்த சிகரம்ங்கிறதுல நிறைய ஆகமங்கள் வெவ்வேறு விதமான கருத்து வேறுபாடு இருக்கு. என்றாலும் கொடிமரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் இருக்கும், அதுக்கு பேர் சங்கல்ப கணபதின்னு பேர். அந்த மாதிரி அந்த கணபதி கொடிமரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த கணபதி கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கணும். அந்த இடத்துல உட்காரணும், அந்த இடத்துல தான் நமஸ்காரம் பண்ணணும், வேற எந்த இடத்துலையும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அந்த இடத்த அந்த வந்து அந்த கொடிமரத்தை அண்ணாந்து பார்க்கறத சிகரம்னு சொல்றா கருத்துல. சில பேர் என்ன சொல்றா, மூலஸ்தானத்து ஒத்த கோபுரத்தை பார்க்கணும்னு. இரண்டு பக்கமும் வழக்கத்துல இருக்கு. அதனால அந்த சிகரம்ங்கிறது அந்த கொடிமரத்தை அண்ணாந்து பார்க்கறது. கோபுரே சிகரே, ராஜகோபுரத்துக்கு அப்புறம் அந்த கொடிமரத்தை பார்க்கறது சிகரே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவாரம், துவாரபாலகர்கள் அப்படின்னு பிரதான சுவாமிக்கு உள்ள பார்க்கும்போது தான் ரெண்டு பக்கமும் துவாரபாலகர் வச்சிருப்பான். அந்த துவாரபாலகர்கிட்ட நம்ம தரிசனம் பண்ணிக்கணும். அர்ச்சகே, அதுக்கப்புறம் குருக்களை பார்க்கணும். ஏன் குருக்களை பார்க்கணும்? சாமி தானே பார்க்க வந்தோம், எதுக்கு அர்ச்சகரை பார்க்கணும் அப்படின்னா, இந்த அர்ச்சகரை பார்க்கறதுல ஒரு நுட்பம் என்னன்னா, அந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது, அதனுடைய தல வரலாறு, அதில் யார் யாரெல்லாம் சாமி கும்பிட்டுருக்கா, அவ என்னென்ன அனுகிரகத்தை அடைஞ்சிருக்கா, நமக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை அவள்கிட்ட சொல்லி அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்களை தான் அர்ச்சகேன்னு சொல்றா. அர்ச்சகேன்னா அர்ச்சகரை பார்த்து கும்பிடுறது அப்படின்னு அர்த்தம் இல்லை. சிவன் இருக்கிற இடத்துல வேற யாரையுமே கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அர்ச்சகசிய சிவ சாட்சாத்துன்னு சொல்றா. என்றாலும் இந்த இடத்துல அர்ச்சகே தரிசன விதியில அர்ச்சகரை பார்த்து தரிசனம் பண்ணோம்னா ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு தரிசன விதி இருக்கு. இப்ப திருக்கடையூருக்கு ஆலய தரிசன விதி தனியா இருக்கு.
ஒவ்வொரு சாமியும் இப்படி பார்க்கணும், இன்ன வஸ்திரம் சாத்தணும், இந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆகமங்கள் சொல்லியிருக்கிறதுனால அந்த தேவதையை பத்தின விசேஷத்தை அறிந்து அர்ச்சகரை தரிசனம் பண்ணனா அர்ச்சகரை பார்த்து கும்பிடுறது இல்லை, அந்த ஆலய முறைகளை அவர் மூலமாக கேட்டறிந்து வழிபாடு செய்ய வேண்டும் அர்ச்சகே. அதுக்கப்புறம் தான் மூலலிங்கே. மூலலிங்கேன்னா என்ன? உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயமாம் வல்லற் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம்னு சொல்லுவாரு. அப்போ பெருங்கோயில் மூலஸ்தானத்துக்கு நடுப்புற இருக்கக்கூடிய சிவபெருமான், மூலஸ்தானத்துல என்ன விக்கிரகம் இருக்கோ அந்த சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணணும். இந்த தரிசன விதி முறையை பின்பற்றி, அதாவது ராஜகோபுரம், ஆகாசம், ஆகாசத்துலேருந்து ராஜகோபுரம், அதுலேருந்து உள்ள வந்தா சிகரம்னு சொல்லக்கூடிய கொடிமரம், அந்த கொடிமரத்துலேருந்து உள்ள போனா துவாரம், துவாரத்துக்கு உள்ள போனா துவாரபாலர்களுக்குள்ள அர்ச்சகர், அந்த அர்ச்சகருடைய வழியை அறிந்து அந்த வழிபாட்டு முறையை அறிந்து அந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும், மூலஸ்தானத்து இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதாக ஆகமம் சிந்திக்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்திரஸ்து.